வணக்கம்ப்பா. ஒரு பொருளை வாங்கும் போது யோசிக்கணும், இந்த பொருள் இல்லாமல் நம்ம வாங்க வாழ முடியாதா, இது கட்டாயம் தேவையா, அவசியம் இது இல்லாமல் நம்ம வா வாழ்ந்துக்கலாமான்னு யோசிக்கணும். அப்படி யோசிக்காமல் கண்ணில் பார்த்தது, ஆசைப்பட்டது, மலிவாக கிடைக்கிது அப்படி சொல்லி வாங்கி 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 தேவையில்லாமல் வீட்டில் அடைஞ்சு வச்சுக்கிறது. அடைஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறம் பொருட்கள் அதிகமானாலே வீட்டில் வந்து இடைஞ்சல் தான்ப்பா. அப்படி இருக்கும்போது தூக்கி தூக்கி தேவையில்லை, நம்மளுக்கு அது பயன்படாதுன்னு அப்புறம்தான் உங்களுக்கு தெரியும். அப்புறம் தூக்கி மூலையில் போட்டுருவீங்க. மூலையில் போட்டு காசு போட்டு வாங்கினது கீழேயும் போட மாட்டீங்க. அதனால் மூலையில் போட்டோம்னா அதில் வந்து பூச்சி புழு எல்லாம் தங்கும், கொசு வரும், எறும்பு வரும், எலி வரும், எல்லாமே வரும். வந்து வீட்டவே நாஸ்தி பண்ணிடும். அது நம்மளுக்கு உடம்புக்கு ஆரோக்கிய கேடு, தேவை காசும் செலவு, நம்மளுக்கு பணங்காசும் வீணாகுது. இதெல்லாம் யோசித்து தேவையான பொருள்களை வாங்க, தேவையில்லாத பொருள்களை வாங்காதீங்க. தேவைக்கு வாங்க. சரி, அதுக்கு மீறி நம்ம வாங்கின செஞ்சது உடனே கழித்து கொண்டு போய் போட்டுருங்க. தேவையில்லை காயலாங்கடையில் போட்டுருங்க. போட்டு வீட்டை நீட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பூச்சி தொல்லையெல்லாம் இருக்காது, ஆரோக்கியமாக இருக்கலாம்.